அப்படி சொல்லாதீங்க ப்ரோ. இல்ல நான் உங்களுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும். பிச்சை எடுக்கிறீங்கன்னு நீங்க வந்து அப்படி சொல்லக்கூடாது. சரியா? எனக்கு 5 குடு 10 குடுன்னு நான் கேட்டா தான் அது பிச்சை. சரியா? என்னை பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கன்னு சொல்றது வந்து பிச்சை கிடையாது. இங்க உட்காந்து யூடியூப் நடத்தி நீங்க இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. அப்போ உங்களுக்கு புரியும். உங்களுக்கு நெட் இருக்கிறனால, அன்லிமிட்டட் இருக்கிறனால, சார்ஜர் ஃபுல்லா நீங்க ஃபோன்ல வச்சிருக்கனால கண்டதையும் மெசேஜ் அனுப்பக்கூடாது. சரியா? எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு எங்களுக்கு தான் அது தெரியும். அதாவது நம்ம ஒரு கம்பெனிக்கு போறோம், நாள் ஃபுல்லா அங்கே வேலை பார்க்குறோம். சம்பளத்துக்கு அவங்ககிட்ட நம்ம பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கோம். சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அதுவும் பிச்சை தானே? அந்த மாதிரி தான். நான் வேலை பார்க்குறேன், எனக்கான கூலி எனக்கு வரும், அவ்வளோதான். நான் வெட்டியா உட்காந்து எனக்கு ஒன்றும் போட கிடையாது. தட்டு ஏந்தி நான் வந்து வெட்டியா உட்காந்துட்டு எனக்கு போடுங்க போடுங்கன்னு கேட்க கிடையாது. நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன், எனக்கு வருது. இதுல உங்களுக்கு என்ன வருத்தம் தான் எனக்கு புரியல. இஷ்டம்னா பாருங்க, கஷ்டம்னா வெளியே போயிட்டே இருங்க. நான் ஒன்னையும் கட்டாயப்படுத்த கிடையாது. நான் இப்போ வரைக்கும் அதை சொல்றேன்.